முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் திருச்சி அண்ணா விளையாட்டு அரங்கில் இன்று நடைபெற்றது. போட்டிகளில் ஆர்வத்துடன் பங்கேற்ற பள்ளி மாணவ மாணவிகள். முதலமைச்சர் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் திருச்சி அண்ணா விளையாட்டு அரங்கில் இன்று நடைபெற்றது. இந்த விளையாட்டுப் போட்டியை திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமார் தொடங்கி வைத்து பார்வையிட்டார். அதன்படி 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கான 100 மீட்டர் ஓட்டப் போட்டி மற்றும் உயரம் தாண்டுதல், வாலிபால் போட்டி, கபடி போட்டி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கான 1200 மீட்டர் ஓட்டப் போட்டி, குண்டு எறிதல் போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்று வருகிறது. அதேபோல பள்ளி மாணவிகளுக்கான 100 மீட்டர் ஓட்ட போட்டி, கொக்கோ மற்றும் கபடி போட்டி உள்ளிட்ட போட்டிகள் இன்று நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் திருச்சி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். இந்த போட்டியில் மண்டல முதுநிலை மேலாளர் செந்தில், மாவட்ட விளையாட்டு அலுவலர் கண்ணன், விளையாட்டுத்துறை அலுவலர்கள், பள்ளி கல்லூரியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.